இன்றைக்கி நம்ம கருப்பட்டி குழி பணியாரமும் கார பணியாரமும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பணியாரத்துக்கான மாவை நம்ம முத நாளே அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் நேற்றே அரைச்சி வச்சுட்டேன். இன்றைக்கி இதை எடுத்து பார்க்கும்போது நல்லா புளிச்சு நல்லா வந்திருந்தது. இப்போது அதில் நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கூடவே ஒரு சிட்டிகை ஆப்பசோடா போட்டு மாவை நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போது இந்த மாவை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து கருப்பட்டி பணியாரத்துக்கும் இன்னொன்று வந்து கார பணியாரத்துக்கும் பிரித்து வச்சுக்கலாம். இப்போ முதல்ல நம்ம கருப்பட்டி பணியாரத்தை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் சின்ன கப்பளவு கருப்பட்டி வெல்லம் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். பாகு பக்கம் வரணும்னு அவசியம் இல்லை, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை இப்போ அப்படியே ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாவில் ஃபில்டர் பண்ணி வெள்ளைப்பாகை ஊற்றிக்கலாம். ஊற்றி கலந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கார பணியாரத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு தாளிப்பு வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்து, கடலப்பருப்பு, பச்சை மிளகாய், சீரகம், குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் போட்டு வதக்கி மாவோட கலந்து வச்சுக்கலாம். இப்போ குழி பணியார சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் இல்லைனா எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம மாவை ஊற்றி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து கருப்பட்டி பணியாரம் ஊற்றுறேன். ஒரு 4 குழிக்கு மட்டும் இந்த பணியாரத்தை ஊற்றிக்கிறேன். அடுத்து குழியில் கார பணியாரத்தை ஊற்றிக்கிறேன். அடுப்பை வந்து நம்ம சிம்லே தான் வச்சுருக்கணும். அதிகமாக வச்சிட்டோம் அப்படின்னா உள்ளே வேகாது, வெளியில் ரொம்ப செவந்து போயிடும். இப்போ எல்லாமே ஊற்றிட்டேன். ஒரு சைடு வெந்துருச்சு. இதை இப்போ திருப்பி போட்டுக்கலாம். மாவு அரைக்கிறதுக்கான அளவு என்னென்னு கேட்டிங்கன்னா, 1 கப் பச்சரிசி மாவு, 1 கப் புழுங்கல் அரிசி, 1/4 கப் உளுந்து, 1 ஸ்பூன் வெந்தயம். இதை வந்து நம்ம முத நாளே ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இதுதான் பணியாரத்துக்கான சரியான அளவு. இன்னொரு சைடும் வெந்துருச்சு. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பணியாரத்தை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பணியாரம் நல்லா வெந்து வந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், உள்ளே எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் Lachu Vlogss.